கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அதில் நான் கூப்பிட்ட பொழுது அவர்கள் எப்படி கேளாமல் போனார்களோ அப்படியே அவர் கூப்பிட்ட பொழுது நானும் கேளாமல் இருந்தேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சகரியா ஏழு பதிமூன்றிலே நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எப்போது தேவன் நம்மை கூப்பிட்டார், நாம் எப்போது கேளாமல் போனோம் என்று சொல்லி நாம் எண்ணுகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவர் சொல்லுகிற ஒரு காரியம், வேதத்தையும் சேனைகளின் கர்த்தர் தம்முடைய ஆவியின் மூலமாய் முந்தின தீர்க்கதரிசிகளை கொண்டு சொல்லி அனுப்பின வார்த்தைகளையும் கேளாதபடிக்கு நாம் நம்முடைய இருதயத்தை வைரமாக்கினபடியினாலே கடினமாக்கினபடியினாலே நாம் கூப்பிட்ட பொழுது அவர் செவிகொடாமற் போனார் என்று சொல்லி ஏசாயா எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, வேதத்தையும் சாட்சி ஆகமத்தையும் கவனிக்க வேண்டும், அதை சொல்லாவிட்டால் அவர்களுக்கு விடியற் காலத்து வெளிச்சம் இல்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தை சொல்லுகிறவர்களுக்கு இருப்பதாக காணப்பட்டாலும் கேட்கிற நமக்கும் அது பொருந்தும் என்கிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே சொல்லுகிறதும் மிக முக்கியமான ஒரு காரியம். சொன்னதை கேட்கிறவர்களாக நாம் அந்த வசனத்துக்கும் தீர்க்க தரிசனங்களுக்கும் நாம் கீழ்ப்படியும் போது நாம் விடியற் காலத்தின் வெளிச்சத்தை காண்போம் என்று சொல்லி கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். ஆமென்.